Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டோன் மாடல். இது ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. மெட்டல் பார்த்தீங்கன்னா பிராஸ் மெட்டல். christmas நியூ இயருக்கு ஏற்ற மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். வித் பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. சூப்பர் லுக்கில் இருக்க மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லாமே இதில் இருக்க எல்லாமே வந்து ஒயிட் ஸ்டோன் மாடலில் தான் காமிக்கிறேன். ஒரு க்யூட்டான மாடல்னே சொல்லலாம். இதுக்கு இயரிங் பார்த்திங்கனாலும் சின்னதாக க்யூட்டாக அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580. இந்த மாடலோட ப்ரைஸ் வந்து 580. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதுவும் வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவர் மாடல். இதுவும் ஒயிட் ஸ்டோன் தாங்க. எல்லாமே கிராண்டான லுக்கில் சூப்பராக இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ஸ்டேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுவும் ஒயிட் ஸ்டோன் மாடல் தான். இந்த ப்ரீமியம் குவாலிட்டி ஐட்டம் எல்லாமே வந்து பார்க்குறத விட நம்ம வேர் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600. இதோட ப்ரைஸ் வந்து 600. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒயிட் ஸ்டோன் மாடல் தான்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. இதோட ப்ரைஸ் வந்து 650. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன ரேட்லேருந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக ஆஃபர் 10%. இப்போ நான் சொன்ன ரேட்டு வந்து 650. இதுலேருந்து 10% வந்து உங்களுக்கு லெஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து 650. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒயிட் ஸ்டோனு ஃப்ளவர் வச்ச மாடல். சூப்பரான கிராண்டான மாடல். இது ஸ்டெட்டு கொஞ்சம் நீளமாக இருக்குது, லென்த்தாக இருக்குது. எல்லாத்துக்குமே பேக் செயின் வந்துடும். தனியாலாம் பேக் செயினுக்கு ரேட் கிடையாது. இதோடய உங்களுக்கு கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 860. இது வந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். இது எல்லாமே இந்த ஒன் வீக் மட்டும்தாங்க. சாரி, ஒன் வீக் கிடையாது, நியூ இயர் வர வரைக்கும் ஆஃபர். இதோட ப்ரைஸ் வந்து 860. அடுத்து வந்து ஒரு சூப்பரான பீகாக் மாடல்னு சொல்லலாம். இது நல்ல கிராண்டான design. Pink with green stone வந்திருக்கு. இதோட ஸ்டெட்டும் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 699. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ காமிச்சிருக்க மாடல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் வரைக்கும் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. Thank you friends.